Hi viewers, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம அப்பா கடையில் என்ன ஐட்டம் பார்க்க போகிறோம்னா nighty, அதாவது நைட் shawl nighty மாதிரி. Already two to three videos போட்டிருக்கிறேன். ரொம்ப டிமாண்டபிள் ஐட்டம். பீஸ் எல்லாம் முடிஞ்சு என்ன ரீஸ்டாக் வந்திருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா Rajwadi shawl nighty, branded shawl nighty, pure cotton மாதிரி. பிரிண்ட் அருமையாக இருக்கும். ரொம்ப டார்க் காம்பினேஷன் வரும். சூப்பராக இருக்குதா? அருமையான பிரிண்ட்டு. ஜிப் நைட்டி மாதிரி த்ரீ ஃபோர்த் ஹேண்ட் வரும். பக்கா காட்டன். சைஸ் வந்து எக்ஸல் சைஸ் வரும். இது வந்து பார்த்தீங்கன்னா ஷால் ரெண்டு மீட்டர், நல்ல பெரிய ஷால், கொஞ்சம் வச்சு பியூர் காட்டனில் பெரிய ஷால் வரும். ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெறும் இரநூத்தி தொண்ணூத்தஞ்சு, two ninety five. Two ninety ஃபைவ்க்கு வாய்ப்பே இல்லைம்மா. ரொம்ப டிமாண்டாக போகக்கூடிய ஐட்டம். அதான் ஷால், மேட்சிங் ஷால் வரும் உங்களுக்கு, பக்காவாக இருக்கும். இதுவும் பியூர் காட்டன், இதுவும் பியூர் காட்டன், பிராண்டட் ஐட்டம். பிரிண்ட்டுக்கு குவாலிட்டிக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் கேரண்டி. அப்பா கடையை பொறுத்த வரைக்கும் எல்லாமே ஹண்ட்ரட் பர்சன்ட் கேரண்டி இருக்கும், உங்களுக்கு தெரியும். ஸோ ஆல்ரெடி வாஷ் பண்ணி எல்லாம் செக் பண்ணி நாங்கள் வச்சிருக்கோம். எங்கள் ப்ராடக்ட் மாதிரி அருமையாக இருக்கும். இதில் கலர்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு அருமையான எல்லோ கலர்ஸ் வரும். எல்லோனா க்ரீனிஷ் எல்லோ. அது ஒரு ஷால் வித்து ஷாலோட வரும் எல்லாமே. நான் பீகாக் பீகாக் க்ரீனு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு டார்க் க்ரீனு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு இங்கிலீஷ் கலர், அருமையான இங்கிலீஷ் கலர். மொத்தம் வந்து இதில் அஞ்சு கலர் இருக்குமா, பக்கா வாஷபிள். அடுத்த பிரிண்ட் பார்த்தீங்கன்னா வேறு பிரிண்ட். இது வந்து லீஃப் பிரிண்ட், இது ஃப்ளோரிசன் கலர். இது ஃப்ளாரில் வரும் உங்களுக்கு, டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் தான். அருமையான காம்பினேஷன். டார்க் ப்ரௌன். அதாவது நைட்டியில் பொறுத்த வரைக்கும் இவ்வளோ பிரைட்டாக ஒரு டார்க் கலர்ஸ் வரவே வராதுமா. ராஜ்வாடியில் மட்டும்தான் வரும். பக்கா வாஷபிள், ஹண்ட்ரட் பர்சன்ட் கேரண்டிமா. இது ஷால் வரும் அதுக்கு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா நாலு கலர்ஸ் இருக்குது. சைஸ் வந்து எல்லாமே எக்ஸல் சைஸ்மா உங்களுக்கு. பக்கா பியூர் காட்டன் பிராண்டட் ஐட்டம் உங்களுக்கு. அது ஒரு கலரு. இது பாருங்க, இங்கிலீஷ் கலர், சூப்பரான கலர், ரொம்ப அருமையாக இருக்கும். அதுக்கு நேவி ப்ளூ, பக்கா நேவி ப்ளூ. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு எல்லோயிஷ் கிரீன். இந்த மொத்தம் அஞ்சு கலர். இந்த டிசைனில் அஞ்சு கலர் இருக்குது. அதுக்கடுத்து ஸ்டைப்ஸுமா, கிராஸ் டைப்ஸ், வித்தியாசமாக பிராண்டில் வரக்கூடிய டிசைன்ஸ் இது. நார்மல் டிசைன்ஸ் வராத டிசைன்ஸ், நார்மலாக பார்க்க முடியாது. சைஸ் வந்து எக்ஸல் சைஸ், ஹைட் வந்து ஐம்பத்தாறு இன்ச்சு வரும். எக்ஸல் வந்து பார்த்தீங்கன்னா நாற்பத்தி நாலு, ஆமாம், பாடி நாற்பத்தி நாலு வரும். செஸ்ட் அது பெருசாகவே இருக்கும். எக்ஸல்ல ஃப்ரீயாக இருக்கும். நல்ல அருமையான டிசைன் மாதிரி. இதே மாதிரி சேம் ஸ்டைப்ஸில் இந்த ஸ்டைப்ஸ்லேயே வந்துட்டு ஷாலும் வந்துடும் உங்களுக்கு. இந்த ஸ்டைப்ஸில் கலர்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இங்கே நேவி ப்ளூ, அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு பீகாக் க்ரீன் தான். அதுக்கப்புறம் வந்துட்டு ஒரு டார்க் க்ரீனு, அதுக்கப்புறம் வந்து இது வந்து ஒரு ப்ரௌனு, ப்ரௌன் சொல்ல முடியாது, நாகப்பழ கலர், சூப்பர் காம்பினேஷன்மா. அதுக்கடுத்து பாருங்க ஒரு இந்தா இது ஒரு எல்லோயிஷ் க்ரீனு, தெரியுதா? எல்லோயிஷ் க்ரீனு, அதுக்கப்புறம் மெரூனு. அதாவது பத்து கலர் மேட்சிங் வருமா. பத்து கலர் எந்த நைட்லையும் வராது. எல்லாமே டார்க் காம்பினேஷன் தான். ஒரு சட்னி க்ரீனு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு இங்கிலீஷ் கலர். ஃபுல்லாக காமி, சூப்பராக இருக்கும். செம்ம ஸ்டைப்ஸ், வித்தியாசமான டிசைன், அருமையான டிசைனு. எல்லாமே வித் ஷாலோட வரும். சைஸ் எக்ஸல். விலை பார்த்தீங்கன்னா two ninety five. Two ninety five சான்ஸே கிடையாது. ஆஃபர் பீஸ்மா. ஸோ யாருக்கு என்ன வேணுமோ நம்ம மொபைல் ஸ்க்ரீனில் அதுக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணி உங்கள் ஆர்டர் புக் பண்ணிக்காங்க. வெயிட் பண்ண வேண்டாம். வெயிட் பண்ணால் பீஸ் போயிடும். அதாவது இதை பொறுத்த வரைக்கும் போட்டு half an hour to one ஹவரில் கண்டிப்பாக முடிஞ்சிடும். இது வரைக்கும் அப்படி நடந்திருக்கு, இப்போ அப்படி தான் ஆகும். ஸோ யாருக்கு வேணுமோ உடனே ஆர்டர் பிளேஸ் பண்ணி வெயிட் பண்ண வேண்டாக்கா. வெயிட் பண்ணால் பீஸ் இருக்காது. ஏன்னா மொத்தமாக ரெண்டு மூணு செட்டு தான் வந்திருக்கு, நிறையெல்லாம் வரல. ஒரு இரநூறு பீஸ் வந்திருக்கு, அவ்வளோதான். ஸ்டிச் பண்ணி வந்திருக்கு, இரநூறு பீஸ் தான் வந்திருக்கு. தான் இது ஒரு டிசைன். இது டைமண்ட் கட் டிசைன். இது டைமண்ட் கட் டிசைன் வந்து அதே சேம் ஸ்டைலில் அருமையான ரெண்டு மீட்டர் ஷால் வரும். ஷால் பெரிய ஷால்மா, ஷால் பியூர் காட்டன் வாயில் ஷால்மா, அருமையாக இருக்கும். இதில் கலர்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மெரூன், சூப்பர் மெரூன் கலர் இருக்குது. எல்லாமே அருமையாக டார்க் ஷேட் தான். இந்த கலர்ஸ்ல கிடைக்காது, நைட்டில் வராத கலர். பிரைட்டாக இருக்கும், பக்கா washable, hundred percent guarantee. Summer யூஸ்க்கு நைட் வேர் சூப்பராக இருக்கும். இந்த இது க்ரீனு, இந்த இங்கிலீஷ் கலர். இந்த இதில் மொத்தம் நாலு ஒன்று அஞ்சு கலர்மா. அதுக்கு டிசைன் பார்த்தீங்கன்னா இது ஒரு டிசைன், இது ஒரு லீஃப் கட் டிசைன். இது paper cut, sorry paper cut design. இது டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இந்த எக்ஸல் சைஸ் தான், அருமையாக இருக்கும். இதில் வந்துட்டு இருந்தாங்க லீஃப். இது வந்து நாகப்பழ கலர்மா, நாகப்பழ கலர். அதில் வந்து மெரூன். மொத்தம் ரெண்டு பீஸ் இதில் வந்துருக்குது. இப்போ இதே மாதிரி டிசைனில் கொஞ்சம் சேஞ்ச் ஆகிருக்கும். பாருங்க, கொஞ்சம் சேஞ்ச். இது ஒரு டிசைன், இது வந்து கொஞ்சம் சேஞ்ச் ஆகிருக்கும். வச்சு காமிச்சதை பாருங்க, அருமையான டிசைன் தான். இது ஒரு இது ஒரு ராஜ்வாடி தான், இது ஒரு ராஜ்வாடி பிரிண்ட்டு. இது வந்துட்டு பிரிண்ட் அருமையாக இருக்குது. பிரிண்ட் ஃபுல் ஃபுல் கேரண்டிமா, ஒன்றும் ஆகாது, பக்கா வாஷபிள். இதில் கலர்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு இங்கிலீஷ் கலர், என்ன கலர் பேர் தெரியாது, இங்கிலீஷ் கலரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஜோதிகா பிங்க், அருமையான பிங்க், நைட்டில் வராத பிங்க்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு சட்னி கிரீன், சட்னி கிரீன். அதுக்கடுத்த பிரிண்ட் பாருங்க, இது வந்து சூப்பர் பிரிண்ட் மாதிரி. இது வைரல் பிரிண்ட். இது இந்த பிரிண்ட் லாஸ்ட் டூ டைம்ஸ் கிடைக்கவே இல்லைவா, ஆர்டர் போட்டு இப்போ தான் வந்திருக்குது. அருமையான பிரிண்ட், சூப்பராக நைட்டிக்கு இந்தா அருமையான பிரிண்ட், ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். த்ரீ ஃபோர்த் ஹேண்ட் வருமா, பக்கா காட்டன். யார் யாருக்கு வேணுமோ ஸ்க்ரீனில் நம்பருக்கு உடனே ஆர்டர் பிளேஸ் பண்ணிருங்க, வெயிட் பண்ண வேண்டாம். அப்போ சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிக்காங்க. ஏன்னா இதில் ஒன்லி ஆஃபர் ஐட்டம் மட்டும் தான் வரும். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற ஆஃபர் ஐட்டம்லாம் உங்களுக்கு அப்டேட் ஆகும். ஸோ தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க வந்துட்டு ஷேர் பண்ணிக்கோங்க கண்டிப்பாக. இந்த க்ரீன் கலரு, இந்த மெரூன், பத்து கலர் இதில் இந்த மெரூனு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு சட்னி க்ரீனு, இந்த சட்னி க்ரீனு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு எல்லோஸ் க்ரீனு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு நேவி ப்ளூ. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு இங்கிலீஷ் கலர். மொத்தம் இதில் பத்து கலர் இருக்குது. இதுதான் ஃபுல்லாக காமிச்சு பத்து கலர், அருமையான கலருமா. இந்த பிரிண்ட்டு ரெண்டாவது ரீஸ்டாக் பண்ண பிரிண்ட்டுமா. இந்த பிரிண்ட் கிடைக்காத பிரிண்ட்டு, நல்லாயிருக்கும் நைட்டுக்கு அருமையாக. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு ஜாமெட்ரிக்கல் டிசைன். இது இது வந்து நாலு கலர்ஸில் வந்துருக்குது. இது ஒரு பிரிண்ட்டு, இந்தா சூப்பர் பிரிண்ட்டு. இந்தா ஃபுல்லாக ஜாமெட்ரிக்கல் பிரிண்ட்டுக்கு பக்கா guarantee, pure cotton, branded item, X L size வரும். ப்ரைஸ் வந்து டூ நைன்ட்டி ஃபைவ். யாருக்கு வேணுமோ ஸ்க்ரீன் நம்பருக்கு ஆர்டர் பிளேஸ் பண்ணிருங்க, வெயிட் பண்ண வேண்டாம். திருப்பி திருப்பி சொல்லிட்டே இருக்கிறேன். இது ஒரு ஜோதிகா பிங்க், அருமையான பிங்க், ரொம்ப ரேர் பிங்க், ஜோதிகா பிங்க்கு. அப்புறம் எப்பவும் போல வழக்கம் போல ஒரு இங்கிலீஷ் கலரு. அதுக்கப்புறம் எப்பவும் போல ஒரு மெரூன், டார்க் மெரூன். அப்புறம் வந்துட்டு ஒரு சட்னி க்ரீன். மொத்தம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஸோ ஒம்பது டிசைன்ஸ் வந்து போட்டிருக்கிறேன். எல்லாமே கலர்ஸ் வச்சுருக்கேன். இந்த செட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு இரநூறு பீஸ் தான் வந்திருக்குதுமா. ஒரு டிசைனுக்கு ரெண்டு செட்டு தான் வந்திருக்கு. ஸோ யாருக்கு வேணாலும் ஆர்டர் உடனே சீக்கிரம் ப்ளேஸ் பண்ணி வெயிட் பண்ண வேண்டாம். ஸோ இன்னைக்கு ஆஃபர் ஐடி தான். நாளைக்கு நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.